பிதாசுதன் பரிஸ்தாவின் பெயராலே ஆமீன் மரியே வாழ்க இன்றைய வார்த்தை இயேசு கை சுமியவரை நோக்கி உடைய கையை நீட்டும் என்றார் அவர் நீட்டினார் அது மறு கையை போல நலமடைந்தது ஜீசஸ் டோல் த மேன் ஹோல்ட் அவுட் யோர் ஹேண்ட் த மேன் டெட் அண்ட் இட் பிகேம் ஆஸ் இல்டி ஆஸ் தி அடர் வான் மத்தியுனர் செய்தி அதிகாரம் பனிரெண்டு வசனம் பதிமூன்று நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் கொண்டு கீழ்படிந்தார் கைசூம்பியவர் நலமடைந்தார் நாம் இன்று நம் வாழ்வில் ஏற்படும் போராட்டங்களால் மனதை கலங்க விடாமல் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது நிலையான உறுதியான விசுவாசத்தை வைத்து அவர் அழைத்த தூய நெறியோடு வாழ்வதற்கு நம்மை தாழ்த்தி கீழ்ப்படிந்து வாழ்ந்தோம் என்றால் நம் வாழ்வு நிச்சயமாக நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசிரால் வளம் பெறும் அன்று எலியாவை பசியால் வாடவிடாமல் காத்த நம் கடவுள் இயேசு கிறிஸ்டு இன்று நம்மை அவர் அன்பு கரத்தால் அரவணைத்து காப்பார் இயேசுக்கே புகழ் மரியே வாழ்க ஆமேன் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பார் விசுவாசியை படராதே விசுவாசத்தினால் நிதிமான் பிழைப்பார் விசுவாசியை படராதே கலங்காதே திகையாதே விசுவாசியே கல்வாரி நாயகன் கைவிடாரே கலங்காதே திகையாதே விசுவாசியே கல்வாரி நாயகன் கைவிடாரே விசுவாசத்தினால் நிதிமான் பிழைப்பார் விசுவாசியே படராதே தந்தை தாய் என்னை வெறுத்திட்டாலும் பந்த பாசங்கள் அருந்திட்டாலும் தந்தை தாய் என்னை வெறுத்திட்டாலும் வந்த பாசங்கள் அருண்டித்தாலும் நிந்தை தாங்கிட்ட தேவன் சொந்த சொந்தக்காரங்களால் அனைத்து கொள்வார் நிந்தை தாங்கிட்ட தேவன் சொந்த சொந்தக்காரங்களால் அழைத்து கொள்வார் விசுவாசத்தினால் நீடிமான் பிழைப்பார் விசுவாசியை படராதே பிறர்வாசை கூறி துன்புறுத்தி இல்லாதது சொல்லும் போது பிறர்வாசை கூறி துன்புறுத்தி இல்லாதது சொல்லும் போது நீ மகிழ்ந்து களி கூறு வின் மாறு மிகுதியாகும் நீ மகிழ்ந்து களி கூறு மிகுதியாகும் விசுவாசத்தினால் நிதிமான் பிழைப்பார் விசுவாசியே படராதே கொடும் வறுமையில் உள்ளாலும் கடும் பசியினில் வாடினாலும் கொடும் வறுமையில் உள்ளாலும் கடும் பசியினில் வாடினாலும் அன்று எளியாவை போஷித்தவர் இன்று உன் பசியாற்றோ அன்று எளியாவை போஷித்தவர் இன்று உன் பசியாற்றிடாரோ விசுவாசத்தினால் நிதிமான் பிழைப்பார் விசுவாசியை படராதே விசுவாசத்தினால் நிடிமான் பிழைப்பார் விசுவாசியை படராதே கலங்காதே திகையாதே விசுவாசியே கல்வாரி நாயகன் கைவிடாரே கலங்காதே திகையாதே விசுவாசியே கல்வாரி நாயகன் கைவிடாரே விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பார் விசுவாசியே படராதே